சாலை விரிவாக்க பணிக்காக பணத்தை கொடுக்காமல் இடத்தை கையகப்படுத்த முற்படுவதாக குற்றம் சாட்டி கையகப்படுத்த வந்த நெடுஞ்சாலைத்துறையினரை தடுத்து வணிகர்கள் அதிமுகவினர் வாக்குவாதம் செய்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை கன்னியாகுமரி தொழில்தட திட்டத்தில் சாலை விரிவாக்க பணி மயிலாடுதுறை மாவட்டத்தில் மயிலாடுதுறை திருவாரூர் சாலையில் நடைபெற்று வருகிறது. சாலை விரிவாக்க பணிக்காக பொதுமக்களின் இடங்கள் கையகப்படுத்தப்பட்டு விரிவாக்க பணி எண்பது சதவீத பணிகள் முடிவடைந்துள்ளது. குத்தாலம் தாலுகா எலந்தங்குடி கிராமத்தில் பேக்கரி கடை நடத்தி வரும் மாரியப்பன் என்பவரின் இடத்தை கையகப்படுத்தியதற்கான தொகை சுமார் ஒன்பது லட்சம் ரூபாய் பணத்தை நெடுஞ்சாலைத்துறையினர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளனர். மாரியப்பன் ஆவணங்களை செலுத்தி பணத்தை நீதிமன்றத்தில் இருந்து பெறுவதற்கு நடைமுறை சிக்கல்களாக காலதாமதம் ஏற்பட்டது. இந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறையினர் மாரியப்பன் இடத்தை கையகப்படுத்துவதற்காக நிலையெடுப்பு வட்டாட்சியர் சத்யபாமா முன்னிலையில் பெரம்பூர் காவல் ஆய்வாளர் மலைச்சாமி தலைமையில் போலீசார் பாதுகாப்புடன் கையகப்படுத்தும் நடவடிக்கைகளை மேற்கொள்ள வந்தனர். இதனை அறிந்த மாரியப்பன் மற்றும் வர்த்தகர் சங்கத்தினர் அதிமுகவினர் இடத்தை கையகப்படுத்துவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அதிகாரிகளுடன் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். தங்கள் கையில் பணம் வந்து சேர்ந்தவுடன் தான் இடத்தை கையகப்படுத்த முடியும் என்று எதிர்ப்பு தெரிவித்தனர். இதேபோல் ஜலாலுதீன் மற்றும் பலருக்கு இடத்திற்கான தொகை வழங்கப்படவில்லை என்றும் குற்றம் சாட்டி அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து அமைதி பேச்சுவார்த்தையின் மூலம் தீர்வு காணலாம் என்று முடிவு செய்ததன் அடிப்படையில் அனைவரும் கலைந்து சென்றனர்.
மயிலா மயிலாடுதுறை டு திருவாரூர் சாலையில் ஹைவேஸில் ஹைவேஸில் உள்ள இடத்தில் மாரியப்பனுக்கு சொந்தமான இடத்தை அவர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்யாமல் ஆக்கிரமிப்பை ஆக்கிரமிப்பை எடு ரிமூவ் பண்ணுவதற்காக அதிகாரிகள் வந்தார்கள். அதிகாரிகளிடம் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அவர்கள் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நீங்க இடத்த எடுங்கன்னு சொல்லியிருக்கோம். அவங்களும் சரி நாங்க செட்டில்மெண்ட் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. இங்க நாளைக்கு அதிகாரிகள் வந்து வர சொல்லியிருக்காங்க. நாங்க போய் பார்த்துட்டு அவங்க என்ன அவங்க வந்து அந்த இடத்துக்குள்ள பணத்தை தான் நாங்க கேட்கிறோம். பணத்தை கொடுத்துட்டு அவங்க இடத்த எடுத்துக்கிட்டோம். நாங்க அதை வந்து அதுல வந்து எந்த ஆட்சேபனும் இல்லை. இன்னைக்கே பணம் கொடுத்தாலும் நாளைக்கே அடுத்த ஒரு மணி நேரத்துல நாங்களே ரிமூவ் பண்ணி தரோம்னு சொல்லிட்டோம். அதை அதுக்கு அவங்க அதிகாரிகள் ஒத்துட்டு போயிருக்காங்க. நாளைக்கு வந்து சுமூகமா முடி முடிச்சு தரோம்னு சொல்லியிருக்காங்க. சுமூகமா முடியும்னு எதிர்பார்க்கிறோம். முடியலைன்னா அதுக்கப்புறம் அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க மக்கள் பொதுமக்கள் எடுப்போம்.
மாரியப்பன் திருப்பதி ஜவுளி ஸ்டோர், ஜவுளி கடை, டீ கடை வச்சிருக்கோம், கள்ள கடை எல்லாம் வச்சிருக்கோம். இது வந்து மூணு நாலு வருஷமா ஏறாத ஆபீஸே கிடையாது. எல்லா ஆபீஸையும் இது அஞ்சு வருஷமா அலையிறோம். இது வரைக்கும் ரெஸ்பான்ஸ் பண்ணல. பிரச்சனை வந்து பணம் கொடுக்க செட்டில்மெண்ட் பண்ணல. டாக்குமெண்ட்லாம் என் பேர்ல இருக்கு, எல்லாமே என் பேர்ல இருக்கு. ஆனா செட்டில்மெண்ட் பண்ணல. கோர்ட்ல போட்டிருக்காங்க. கோர்ட்லயும் கேஸ் தள்ளுபடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஹைகோர்ட்ல மனு அப்ளை பண்ணியிருக்கேன். இப்போ வந்து கடை இடிக்க போறேன்னு வந்திருக்காங்க.
அதுக்காக இன்னைக்கு வந்து தடுத்து.
ஆமா, அதிகாரி எல்லாம் வந்திருக்காங்க. இப்ப பேச்சுவார்த்தை பண்ணதுல நாளைக்கு ஆபீஸுக்கு வாங்க, ஆபீஸுக்கு வந்தீங்கன்னா நாங்க வந்து அதுக்கு என்ன செய்யணும்னு பாக்குறோம் அப்படின்னு நாளைக்கு நீ மட்டும் கூப்பிட்டு இருக்காங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.